அதை இப்போது பத்திரிகை ஊடகத்தின் வாயிலாக மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அந்த துறை செயலகத்திற்கும் தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கும் செல்ல வேண்டும் என்பதற்காக உங்களை நான் மன வருத்தத்தோடு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் அது என்னன்னு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்தை ஏற்பதற்காக பேரவை அலுவலர் முடிவதற்கு முன்பாக பேரவைத் தலைவரிடம் நான் அனுமதிக்கிறேன் மூணு மணி ஆச்சுன்னா கூட மேலே அதிகமாக ஆச்சு பரவாயில்ல வேண்டாம் தவிர்த்துக்கலாம் இன்னைக்கு ரெண்டு மணிக்குள்ள பேரவையே முடிக்கிற முன்னரிசு தலைவர்களுக்கு ஒரு ஒரு நிமிடம் அந்தந்த துறை அமைச்சர்கள் பதிலளித்த பிறகு பதிவுகளுக்கு பிறகு அறிவிப்புகளுக்கு பிறகு நன்றி சொல்வதற்கோ அல்லது கூடுதலான கோரிக்கைகளை கடந்த காலங்களில் பேரவைத் தலைவர்கள் அந்த வாய்ப்புகளை அளிப்பார்கள் ஆனால் நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்கள் தற்போது கூட்டத்தொடர் குறுகிய நாட்கள் தான் நடைபெறுகிறது ஒவ்வொரு நாளும் நான்கு அமைச்சர் ஐந்து அமைச்சர் ஆறு துறை ஏழு துறை என்று நிறைவேற்றப்படுகிறது நேரம் இல்லாமை என்பதை நான் அறிவேன் ஆனால் கொஞ்சம் கூடுதலாக சட்டப்பேரவை ரெண்டு மணிக்கும் முடிக்கின்ற அல்லது ரெண்டரை மணிக்கு முடிக்கின்ற தலைமையிலாவது முன்வைசை தலைவர்களுக்கு கூட்டணி கட்சி தலைவர் என்று பாராமல் பிரண்ட் லைன் லீடர்ஸ் அவர்கள் அனைவருக்குமே சட்டப்பேரவையில் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எழுப்பதற்கு துணை கேள்விகளை கேட்பதற்கு அமைச்சர்கள் அளித்த பிறகு அதன் மீது சந்தேகங்களை எழுப்புவதற்கு புதிதாக கோரிக்கைகளை வைப்பதற்கு தொடர்ந்து கடந்த காலங்களில் வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படி பல வாய்ப்புகள் வழங்கப்பட்டதை பயன்படுத்திதான் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடத்தில் நான் மாவட்டந்தோறும் ஒரு மருத்துவ உதவிகள் வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்றைக்கு அரசு கொள்கை ரீதியான தமிழ்நாடு முழுவதும் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி சொன்னால் பேரவைத் தலைவர் போன்றவர்கள் வாய்ப்பு அளித்ததனால் நான் எடுத்து வைத்து விளைவுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கிற நிலை அதே மாதிரி கடந்த காலங்களில் இருந்த பேரவைத் தலைவர்கள் வாய்ப்பு அளித்த விளைவுதான் நான் ஒரு நாள் பேசினாலும் மற்ற தொடர்ந்து தான் வாய்ப்பு கொடுக்கின்ற போது புதியது புதிதாக பல கருத்துக்களை நான் முன்வைத்து அது அரசின்றி கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது பயணி சேகரிப்பு திட்டம் மாலை நேர கல்வி திட்டம் மெட்ரோ ரயில் திட்டம் மணல் கோல்களை அரசுடைமையாக்குகின்ற திட்டம் இப்படி பல திட்டங்கள் தமிழ்நாடு அரசால் தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது என்று சொன்னால் அது நான் எடுத்து வைத்த வாதங்களிலும் நான் எழுப்பிய கேள்விகளுக்கும் முதலமைச்சர்கள் அமைச்சர்கள் பதிவிலிருந்து கிடைத்ததுதான் தமிழ்நாட்டிற்கான இப்படி பல விடயங்கள் அப்படி ஒரு புதிய கருத்தை இன்றைக்கு நான் முன்வைக்கு முயற்சித்தேன் நான் கோரினேன் சம்மந்தப்பட்ட அமைச்சர் ஒத்துக்கொண்டார் ஆனால் பேரவைத் தலைவர் எனக்கு அதற்கான அனுமதி அளிக்கவில்லை அதை இப்போது பத்திரிகை ஊடகத்தின் வாயிலாக இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அந்த துறை செயலகத்திற்கும் தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கும் செல்ல வேண்டும் என்பதற்காக உங்களை நான் மன வருத்தத்தோடு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் அது என்னன்னா இப்ப சமீப காலமாக யூபி தேர்ல தேர்வுகளில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஐஏஎஸ் ஐ பி எஸ் இதர பத்துக்கும் மேற்பட்ட உயர் பதவிகளில் இந்தியாவை முழுவதும் ஆளுமை செலுத்துகிற உயர் பதவிகளிலும் வெளிநாட்டு தூதர் போன்ற பதவிகளிலும் தமிழர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது கடந்த ஆண்டு வரை இருபது அமைச்சர் பேர் உயர்த்திருக்கிறோம் அதற்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிக்கிற அதே வேளையில் இந்த தமிழ்நாடு அரசின் சார்பாக இந்த யுபிஎஸ் தேர்வுகளை எதிர்கொள்வதற்கு சென்னை அண்ணா நகரில் இன்றைக்கு ஒரு யூபிஎஸ் தேர்வு மையம் இருக்கிறது பயிற்சி மையம் இருக்கிறது அதற்கு முதல்வர்கள் இருக்கிறார்கள் ஆசிரியர் பொறுமக்கள் இருக்கிறார்கள் அதே மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டின் அனைத்து தலைநகரங்களிலும் எப்படி மாணவர்களுக்கான ஒரு மருத்துவம் படிப்பதற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கிறதோ பொறியியல் படிப்பதற்கு அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகள் முதலில் தமிழ்நாட்டில் நான் அந்த ஸ்கீமை உருவாக்கி என்னுடைய பண்டிகை தொகுதியில் கொண்டு வந்தனோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் மாவட்டத்திற்கு ஒரு இடத்தில் ஒரு யூபிஎஸ் சென்டர் ஒரு டிஎன்பி கோச்சிங் சென்டர் வேண்டும் என் தமிழ்நாட்டை சேர்ந்த சாதி மதங்களை கடந்து இந்த நிலத்தில் வாழ்கின்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மலைவாழ்வு இஸ்லாமிய கிறிஸ்துவ என் தமிழ்ச் சாதிகள் அரசுடைய முழு செலவோடு தங்கு விடுதிகளை அமைத்து சர்வதேச தரத்தில் அங்கு பயிற்சி மையங்களை உருவாக்கி சர்வதேச இதழ்களும் பத்திரிகைகளும் நூலகங்களும் உருவாக்கி அந்த இளைய தலைமுறை மாணவர்கள் இந்திய அளவிலேயே நடைபெறுகின்ற யூபிஎஸ் போட்டி தேர்வுகளிலே அவர்கள் அந்த இடத்தை பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆவா காரணம் மிக மிக பின்தங்கிய பகுதியான என்னுடைய பகுதியில் தான் கடந்த தேர்வில் இரண்டு மாணவிகள் அக்கா தங்கை முதலாண்டு தங்கை இரண்டாவது ஆண்டு அக்கா என்று ஒரே குடும்பத்தில் இருவர் இன்றைக்கு ஆக தேர்ச்சி பெற்று இருக்கிறார்கள் அவர்களுடைய கருத்துக்களிலே கூட அரசு பல மாணவர்களுடைய கருத்துக்கள் வெற்றி பெற்ற மாணவர்கள் அரசு எங்களுக்கு இது போன்ற வசதிகளை மாவட்ட அளவில் இதற்கான பயிற்சி மையங்களை உருவாக்கி விடுதிகளை உருவாக்கி தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து நூலகங்களை உருவாக்கி சர்வதேச நிலைகளை வரவைத்து எங்களை அதற்கு தயார்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை எங்களை ஆளுகின்ற அரசுகள் உருவாக்கினால் நாங்கள் இந்திய அளவிலேயே மிகச்சிறந்த இடங்களை முதல் மூன்று இடங்களை பெற முடியும் என்று நிரூபித்திருக்கிறார்கள் அதற்காக ஒரு கோரிக்கை தான் முன்வைப்பதற்காக அனுமதி மறுக்கப்பட்டது திறமை ஊடக பத்திரிகை நண்பர்கள் இது நேரடியாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்கின்றீர்கள் நீங்கள் அதற்காக உங்களை நான் தினதோறும் சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுகிறேன் சட்டமன்றத்தில் கிடைக்காத வாய்ப்பை மக்கள் மன்றத்தில் நான் வைக்கின்ற இந்த கருத்துக்களை எடுத்துச் சென்று முதலமைச்சர் உளவுத்துறை செய்தித்துறை போன்றவர் ஊடாக அரசின் திட்டமாக வர வேண்டும் என்கிற நோக்கமே தவிர வேறு எந்த நோக்கமும் எனக்கு இல்லை அதனால் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திட்டம் மற்றும் செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள் வரலாற்றை சிறப்பு மிக்க பல அறிவிப்புகளை வெளியே இருக்கிறார்கள் அந்த அறிவிப்புகள் இன்றைக்கி குறிப்பிட்ட எண்பத்தி ஆறு கோடி ரூபாயில ஸ்போர்ட்ஸ் டிஸ்களை வழங்கி விளையாட்டுத்துறையில் சாதனை படைப்பதற்கும் உலகளாவிய போட்டிகளை கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்து இருக்கிறார்கள் அதுபோன்று இன்றைக்கி அறுபத்தி ரெண்டு தங்க பத அறுபத்தி ரெண்டு பதக்கங்களை நம்முடைய தமிழ்நாட்டியவர்கள் பெற்று விட்டார்கள் அது இருபத்தி ஒரு பதக்கங்கள் தேசிய அளவிலே மாநில இந்தியா உலக அளவிலேயே தமிழர்கள் பெற்று விட்டார்கள் அந்த வகையில் இந்த குறிப்புகளிலே இடம்பெறாத ஒரு செய்தி அமைச்சர் காவலத்திற்கு செல்லாத ஒரு செய்தியாக இருந்த ஒரு மிக முக்கியமான அது என்னன்னா பெரம்பலூர் கடலூர் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த நரிக்குறவர் சமுதாயத்தில் பிறந்த வீர சிவாஜி என்கிற ஒரு நரிக்குறவர் காலனி உண்டு உறவினர் பள்ளியில் படித்த ஒரு தம்பி காஷ்மீரிலே நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டியில் இந்திய தங்கப்பதத்தை ஆனால் அவன் காஷ்மீர் செல்வதற்கு வசதி இல்லை திரும்பி வருவதற்கு வசதி இல்லை உடை வாங்கிக் கொள்வதற்கும் வசதி இல்லை அவன் அரசு இயந்திரங்களையும் அரசு தொடர்பு கொள்வதற்கு வாய்ப்பு இல்லாத ஒரு ஒரு நடிப்பு அப்பா அம்மா படிக்கல ஊசி மணி பாசி பண்ணி விற்கிறாங்க அது அப்பா இல்ல அம்மா மட்டும்தான் அவனுக்கு உதவி செய்யணும் அவனுக்கு சென்னையில் விடுதலை தங்கி அவனை தயார் கொடுத்துவதற்கான உதவி செய்யணும் ஒரு கோரிக்கை வைக்கிறது முயற்சித்தான் முடியல அதே மாதிரி வெங்கடேஷ் சொந்த ஊர் தொழுதூர் கடலூர் மாவட்டம் இறைவோர் ஒரு தாழ்த்தப்பட்ட எட்டாம் வகுப்பு மாநாடு அவன் குத்துச்சண்டையில வெற்றி பெற்று அதே மாதிரி ஹரிகிருஷ்ணன் அவன் நேரு பள்ளியில் படிக்கிறான் ஆத்தூர் சொந்த ஊர் இறையூர் பெரம்பூர் மாவட்ட சேர்ந்தவன் அவனுக்கு அதே மாதிரி குத்துச்சாட்டில தங்கப்பதக்கம் பெற்று இருக்கிறான் அந்த கோரிக்கை முன்வைத்ததற்காக தான் நான் எழுந்தேன் அதே மாதிரி சாய் நிவேஷ் நேரு மேல்நிலைக்குள்ளூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் படிக்கிறார் பயிற்சி எடுத்து அவருடைய ஆசிரியர்கள் உறவினர்கள் ஊந்துதலோடு இன்றைக்கு பயிற்சி எடுத்துக்கொண்டு இந்திய அளவிலே ஒரு நரிக்குறவர் சமூகம் ஒரு எஸ்டி மாணவர்கள் தங்கப்பதக்க விழுகிறார்கள் என்று சொன்னார் அவர்களை நம்முடைய அரசு தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கான சென்னையில் தங்கி பயிற்சி எடுப்பதற்கான விடுதிகளை தந்து விரும்புகிற பள்ளிகளிலே சேர்த்து உலகளாவிய குத்துச்சண்டை வீரர்களை உருவாக்குவதற்கான முயற்சியில் அரசு ஈடுபட வேண்டும் அவர்களுக்கான ஊக்கத்தொகை போன்ற உதவிகளை செய்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் எனது நிறுமை பத்திரிகை ஊடகம் சார்பாக நான் இந்த நேரத்திலே முன்வைக்க விரும்புகிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு அதே போன்று குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் ஏன் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் இந்த யூ பி எஸ் தேர்வுல இன்றைக்கு குறைந்து வருது என்பதை கவனத்தில் செலுத்தணும் ஒன்னு நம்ம மாணவர்களுக்கான இந்த அடிப்படை வசதிகளை நான் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் மாவட்ட அளவில் ஒரு யூபிஎஸ் பயிற்சி மையங்களை தமிழ்நாடு அரசே நம்முடைய அசோக் நகரில் இருப்பது போல் அமைக்க வேண்டும் அப்ளிகேஷன் உள்ள வர்றதுக்கு எப்படி ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் உருவாக்கி மெடல் வாங்கிய மாணவர்கள் அவங்களுக்கான உதவித்தொகை எல்லாம் ஏற்பாடு செய்யப்படும் அமைச்சர் அறிவிச்சிருக்கிறார் அதுக்கு நெஞ்சார்ந்த நன்றி அதே மாதிரி முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு டி சி உட்பட இந்த தேர்வுகளை எதிர்கொள்கிற மாணவர்கள் யாராக இருந்தாலும் அரசு இணையதளத்தில் அவர்கள் அப்ளை செய்கின்ற போது தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அவர்களுக்கான பயிற்சி மையங்களை உருவாக்கி அவர்கள் முழுவதுமாக குரூப் ஒன் குரூப் டூ குரூப் போர் வரையிலும் அவர்கள் அந்த இலக்கை நோக்கி வெற்றி அடைகின்ற வரையில் அவர்களுக்கு அது கிடைப்பதற்கு உறுதி செய்யக்கூடிய நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசும் எடுக்க வேண்டும் அதற்கு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள் கூறிய வெளியீடுகளை அறிவிப்புகளையும் அறிவிக்க வேண்டும் என்று பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக தமிழக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் விளையாட்டு திட்ட சிறப்பு